ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி நான் பார்க்க போகிற லேண்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காடு, ஏற்காடுலேருந்து பக்கோடா பாயிண்ட், அதாவது பீக்கு பார்க், பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் பீக்கு பார்க்குங்க. ஏற்காடு வந்திருக்குங்க எல்லாருக்குமே தெரியும். பீக்கு பார்க் யாருக்கும் தெரியாமல் இருக்க மாட்டாங்க. அந்த பீக்கு பார்க்குக்கு பக்கத்துலைங்க DTCP approved. ஏற்காடில் மொத்தமே இருக்கிறது மூணே மூணு லேஅவுட்டு தாங்க DTCP approved. அந்த மூணு லேஅவுட்டில் ஒரு லேஅவுட்டுடைய DTCP approved flat தாங்க இப்போ சேலு. 2009இல் போட்ட லேஅவுட்டுங்க இது. கரெக்டாக பக்கா பார்த்தீங்கன்னா 2009இல் போட்ட லேஅவுட்டு. மெயின் ரோடு, பக்கோடா பாயிண்ட் போகக்கூடிய மெயின் ரோடுக்கு பக்கத்து ஃப்ளாட்டுங்க. மெயின் ரோடுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளாட் வந்து மெயின் ரோடு, அடுத்த ஃப்ளாட்டில் வந்து கண்டினியூவாக 5 ஃப்ளாட் சேலுக்கு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 2 ஃப்ளாட் மட்டும் கொடுக்குறாங்க. விலை பார்த்தீங்கன்னா 2300 ரூபாங்க. அது பெரிய நெகோஷியபிள் இருக்காது, சின்ன நெகோஷியபிள் தான் இருக்கும். ஏன்னா ஏற்காடில் எல்லாருமே நம்ம ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கும். ஆனால் கீழே இருக்கிற மாதிரி மேலே லோனே இருக்காது. நிறைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்ட்டில் தான் கரையும் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். அதுக்கு லோன் எலிஜிபிலிட்டி வராது. இது பக்கா லோன் எலிஜிபிலிட்டி இருக்குங்க. இமிடியட் ரிஜிஸ்ட்ரேஷன்னா நம்ம ப்ரைஸ் ஸ்லைட்டில் கன்சிடர் பண்ண முடியும். சுற்றிலும் பாருங்கள், எல்லா ஏரியாலையும் உங்களுக்கு ரெசார்ட் கட்டி பில்டிங் கட்டி விட்ருக்காங்க. ஏன்னா பீக்கு பார்க்கு பக்கத்தில் இருக்கிறதுனால பக்கா கமர்ஷியலான லேண்டு மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த ரேட்டில் கிடைக்கிறது உங்களுக்கு கம்மி. இப்போ இன்கேஸ் இந்த லேண்டை வாங்கிட்டு எனக்கு கமர்ஷியல் எம்டி லேண்டுக்காக எதனா வாடகைக்கு வருமானா கூட இந்த லேண்டை வந்து வாடகைக்கு சாக்லேட் ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் நம்மக்கிட்ட இடம் வாங்கினோடனே ரெண்ட்டுக்கு நாங்கள் சேர்த்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. இதுதாங்க அந்த ரோடு. பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, பக்கோடா பாயிண்ட் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இப்போ இருக்கிற ஃபஸ்ட்டு ஃப்ளாட் விட்டோடனே ரெண்டாவது ஃப்ளாட்டு தாங்க சேலுக்கு இருக்குது. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளாட் விட்டோடனே ரெண்டாவது ஃப்ளாட்லேருந்து 2 ஃப்ளாட் சேல் இருக்குது. லேண்டை பாருங்கள், சமமாக இருக்குது. நீங்கள் நாளைக்கே போனீங்கன்னா கூட பில்டிங் கட்டிட்டு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி சமமாக இருக்குது. ஏற்காடில் சமமான பில்டிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். லேண்டு சமமாகவும் இருக்குது. அடுத்தது நீங்கள் எதிர்பார்க்குறது வாட்டர் சோர்ஸுங்க. இதுக்கு காமனான கிணறு இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமனான கிணறு இருக்குது, அதுலேருந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நமக்கு EB line இருக்குது, வாட்டர் சோர்ஸ் இருக்குது, சமமாக லேண்ட் இருக்குது, லோன் இருக்குது, DTCP இருக்கிற ஒரே சைட் இது மட்டும்தான். மேலும் இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thank you Vinay Marketing.